மாடு ஒரு வாரம் தள்ளியா வருங்கண்ணே ஐயா.
முடிச்சு விட்டிய.
ஆள் போங்கப்பா, இன்னொரு ஆள் போங்க. அண்ணே தொழுவுல மஞ்சள் முடிஞ்சுனே. வாடி வாசல் அவுக்காதி மாடு ரிட்டர்ன் ஆகுதுண்ணே.
போட்டோகிராஃபர்.
பிரபு பிரபு அவர்களின் மாடு தொழு மாடு இனிதே மஞ்சள் நிறைவு பெற்றது. ஆடிப்படைப்பை முன்னிட்டு மின்னல்குடிபட்டி மஞ்சுவிரட்டு இனிதே நிறைவு பெற்றது. காளையின் உரிமையாளர்களும் கண்டுகளிக்கும் ரசிகர்களும் பேராதரவுடன் மிக விமர்சையாக மஞ்சுவிரட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரசிகர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து மஞ்சுவிரட்டு மிக சிறப்பானது. காளி கோயில் காளை அவிர்க்க ரெடியாகி இருக்கிறது. வரட்டும் வரட்டும். சஞ்சய் சஞ்சய் வாங்க வாங்க வாங்க, வாங்கிட்டு கிளம்பு. காளி கோயில் மாடு தற்போது அவிர்க்கப்படுகிறது. தம்பி மாடு அவருங்க. ஏய் ஏய் தம்பி, ஏய் காளி கோயில் காளை அவருங்க பாய். தம்பி காளி கோயில் காளை அவருங்க. கோயில் மாட்டை காளி கோயில் மாட்டை தற்பொழுது அவிழ்த்து விடுறது. ஆ சூப்பர், அருமை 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 அருமை. காளி கோயில் மாடு மிக சிறப்பு. தம்பி அவருங்கப்பா. அண்ணே மாட்டு அவருங்கண்ணே, அண்ணே மாட்டு அவருங்கண்ணே.
ஏ மாடு வருது.
ஒவ்வொரு மாடா ஒவ்வொரு மாடா ஒவ்வொரு மாடா வாங்க, ஒவ்வொரு மாடா வாங்க மாடு மிக சிறப்பு. காளி கோயில் மாடு சிறப்பா. ஏ சூப்பர். ஏ காளி கோயில் மாடு சின்ன அருமைடா அருமைடா மாடு சூப்பர்டா. ஏய் ஏ பின்னால் நிக்குது விளையாடுவாரு காளி கோயில் மாடு.
மாத்திராடே.
விடுங்க, அடிச்சு விடுங்க, இருங்க இருங்க இருங்க, அடிச்சு விடுங்க மாட்டை. வாங்க வெளியில அனுப்பிச்சு அனுப்பிடு அனுப்பிச்சு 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 விடு அனுப்பிச்சு விடுங்க. ஏ காளி வாயில் மாதிரி பின்னால விளையாண்டுகிட்டு இருக்கு. மாடு பாருங்க சஞ்சய், மாடு பின்னால விளையாடுது விளையாடுது. அவருங்கண்ணே அண்ணே, அவருங்கண்ணே, அருமைண்ணே அண்ணே, அருமைண்ணே அண்ணே, அருமைண்ணே, சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே அண்ணே, அருமையா போகுதுண்ணே, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் அண்ணே, ஒவ்வொரு மாடா வாங்க, ஒவ்வொரு மாடா வாங்க, ஒவ்வொரு மாடா வாங்க, ஒவ்வொரு மாடா வாங்க, ஒவ்வொரு மாடா வாங்க. மாடுபிடி வீரர்கள் கவனமாக மாடுகளை பிடிக்கவும். மாடுபிடி வீரர்கள் triple R Don, triple R Don அடுத்து அறிவிக்கப்படுகிறது. இது வந்து சூப்பர். அடி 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 அடி. மாடு வருவார், அப்படியே ஓடுமியா. ஏய் பின்னால கேட்ட திறந்து விடியா. ஏய் மாடு அருமைப்பா, அருமை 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 மாடு சூ அண்ணே மாடு அவருங்க சூப்பர்ண்ணே, அருமை அருமை அருமை. அண்ணே அண்ணே மாட்டை முன்னால தள்ளி அவருங்க அண்ணே, மாட்டை முன்ன தள்ளி அவருங்க அண்ணே, மாட்டை வெளியில கொண்டு வருங்க, மாட்டை வெளியில கொண்டு அவருங்க அண்ணே, மாட்டை வெளியில கொண்டு வருங்க அண்ணே, மாட்டை வெளியில கொண்டு அண்ணே, மாட்டை தள்ளி கொண்டே அவருங்க அண்ணே. தொழுவுல இருந்து வர ரசிகர்களையும் மாடுபிடி வீரர்களையும் கொஞ்சம் கவனமா மாட பிடிங்க. மஞ்சள் மாட்டை கொஞ்சம் தள்ளி அவருங்க, மாட்டை கொஞ்சம் தள்ளி அவருங்க, மாட்டை கொஞ்சம் தள்ளி அவருங்க. மாடு இங்கே விளையாடுது பாருங்க. அண்ணே அண்ணே உள்ள வந்தா தானே அண்ணே, உள்ள வந்தாத்தான் அண்ணே, உள்ள வந்தாத்தான் மாட்டுக்கு இது. இருங்க ஒரு இருங்க ஒரு அண்ணே, மாடு உள்ள வர மாட்டுக்கு முடிச்சுட்டு வெளியில வர மாட்டேன்.
அண்ணே மாடு சிறந்த மாடு விளையாண்டுகிட்டு இருக்கு. அண்ணே முன்னால மாடு நல்லா விளையாண்டுகிட்டு இருக்குண்ணே, கொஞ்சம் தள்ளியா வருங்க. அண்ணே மாடை கொஞ்சம் தள்ளியா வருங்க. ஏ ஏ போங்க போங்க போங்க, முன்னால போங்க. அண்ணே அண்ணே வாங்கண்ணே. அண்ணே இங்க அண்ணே மாடை ஒரு வேலை தள்ளியா வருங்க. அண்ணே அருமனே அருமனே அருமனே. அண்ணே மாடை ஒரு வேலை தள்ளியா வருங்க. அண்ணே மாடை ஒரு வேலை மேலத்தரு. அண்ணே மாடை ஒரு வேலை தள்ளி வருங்கண்ணே. அண்ணே அண்ணே இங்கனே அவுக்காதீங்க. அண்ணே மாடை ஒரு வேலை தள்ளி வருங்கண்ணே. அண்ணே மாடை ஒரு வேலை தள்ளி வருங்க. இங்கிட்டு வாயா, ஏய் இங்கிட்டு வாயா, இங்கிட்டு வாயா, ஏய் இங்கிட்டு வாயா. ஏய் மாடு அதிகமா வருகிறது. ஏ தம்பி வசந்த் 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 அவுக்கிறியா?
சூப்பர் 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 மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
ஐயனார் கோயில் காலை சிறந்த விளையாட்டு மாடு மேலத்தர் ஐயனார் கோயில் காலை சிறந்த.
நல்லா விழுகிறாங்களே.
கீழே உட்காந்து வெளியே போய் கீழே உட்காந்து இறங்கியா நீ போற, ஏய் இறங்கியா இறங்கியா. மேலத்தர் கோயில் காலை, மேலத்தர் கோயில் காலை விளையாடியா? விளையாடுது, ஏ விளையாடுது மேலத்தர் கோயில் காலை. ஏ மாட்டை போல ஒரு வயல் தள்ளி அவருங்க. அண்ணே மா வாடி வாசல் அவுக்காதீங்க, மாடு ரிட்டர்ன் ஆகுதுண்ணே. அண்ணே ஒவ்வொரு ஆளும் மாட்டுக்கு ஒண்ணு வாங்குங்கண்ணே. அண்ணே மாட்டுக்கு ஒண்ணு வாங்க. கூட குடியா கூட குடியா. அண்ணே மாட்டுக்கு ஒண்ணு மட்டும் வாங்குங்கண்ணே. அண்ணே பரிசுகளை வந்து மாட்டுக்கு ஒண்ணு மட்டும். அண்ணே மாட்டுக்கு ஒவ்வொரு பரிசா வாங்கிக்கங்கண்ணே. அண்ணே மாடு அங்க தள்ளி அவருங்கண்ணே. அண்ணே மாடு இங்க விளையாடுது பாருங்க. அவன் பாருங்க மண்டே. ஏய் கொடுத்து விடு கொடுத்து விடு. ஏய் இன்னொரு ஆள் போங்க, இன்னொரு ஆள் போங்கப்பா, இன்னொரு ஆள் போங்க.
மூக்கால நேருக்கு நேரம் விழுகிறாங்க. ஓட்ட பெருசா இல்லை போல.
அண்ணே மாடு ஒரு வயது தள்ளி வருங்கண்ணே. அண்ணே மாடு ரிட்டர்ன் ஆகுது பாருங்க. அண்ணே மாடு மாடு ஒரு வயது தள்ளி வருங்கண்ணே. அண்ணே மாடு ஒரு வயது தள்ளி வருங்க. மாடு ஊர தள்ளி வருங்கண்ணே. அண்ணே இங்க மாடு மாடு விளையாண்டுக்கிட்டு பாருங்க. அண்ணே சிற நல்லா விளையாடுற மாட்டை ஒரு வயது தள்ளி அவருக்கு நிமிஷம்ண்ணே.
எப்பா கொஞ்சம் ரசிகர்கள் கொஞ்சம் உதவுங்கப்பா. அந்த வண்டி இங்கே ஜாமா இருக்கிற வண்டியை கொஞ்சம் தள்ளி விடுங்கப்பா. ஏ எப்பா ரசிகர்லாம் அந்த தள்ளி விடு. ஏ தம்பி டேய், ஏய் அப்படியே மூட்டை மூட்டையா ஒரு மூட்டையா தூக்கி வந்துருங்க.
குத்து அவனுக்கு காலா குத்தி.
இல்லைன்னா தம்பி மூட்டை மூட்டையா தூக்கி வந்துருங்கப்பா தம்பி. திருச்சி யாராவது அந்த சட்டியில போன் இருந்துச்சுன்னா எடுத்தாந்து கொடுத்துருங்க அண்ணே. தயவு சேர்ந்தானே போன் வந்து ஒரு சட்டியில விழுந்து வந்துருச்சு. அண்டா சட்டியில அண்ணே, அண்டா சட்டியில.
பிரபு பிரபு அவனை கூப்பிடாம பாரு தம்பி. அது நடந்து வந்த வாயில
அண்ணே ஒவ்வொரு மாடும் அண்ணே கொஞ்சம் தள்ளி போய் அவருங்கண்ணே. அண்ணே அண்ணே தள்ளி போய் அவருங்கண்ணே.
அண்ணா மாடெல்லாம் எப்படிப்பட்ட மாடா இருந்தாலும் பிடி வந்துட்டேன்.
அண்ணே ஒரு வய தள்ளி போய் அவருங்கண்ணே.
கால் இவ்வளோ கிறங்குடா, இவ்வளோ கிறங்குடா காலு.
அண்ணே மாடு ஒவ்வொரு ஒரு வய தள்ளி அவருங்கண்ணே. அண்ணே ஒரு வய தள்ளி அண்ணே, ஒரு வய தள்ளி அவருங்க.
கத்தியா
அண்ணே ஒரு வய தள்ளி அவருங்கண்ணே. அண்ணே மாடு வருது, மாடு மாடு விளையாடுது பாருங்க அண்ணே. மாடை பிடிங்க, மாடை பிடிங்க. இருங்க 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 இருங்க. மாடு அதுக்குதான் மாடு. அண்ணே ஒரு வய தள்ளி அவருங்கண்ணே. ஒரு வய இழுத்துட்டு போங்கண்ணே, இழுத்துட்டு போங்கண்ணே.
அவன் அடி அவன்
ஏன் அப்படி பண்றீங்க? இருக்கிறியா சொல்றாப்ல. ஏ மாடை பிடிக்க பிடிங்க. ஏ நில்லுங்க நில்லுங்க அண்ணே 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 நில்லுங்க நில்லுங்க. மாடு உள்ள வர போகுது. ஏ மாடு உள்ள வர போகுது. நில்லுங்க நில்லுங்க.
யார் அது?
ஏ மாடு ஒரு வாய் தள்ளி அவருங்கண்ணே ஐயா.
ஒருத்தர கத்தி நேரம் போட்டுக்குண்டா யாராவது.
ஏ மாடு வருது, மாடு வருது.
ஆ ஆமா, அவன் மேல தப்பு. அவுத்தவனை பிடிக்கலாமா? இதை விட்ட புட்டுருவாரு இவரு. தூக்கி போட மாட்டேன். இதானா ஏ எந்திரா. இப்ப கால் மாட்டு கால் மாட்டிக்கிச்சுடா
அண்ணே ஒரு வாய தள்ளி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசால வட்டம் பவானி இல்ல இல்ல அண்ணே நல்ல விளையாட்டு மாடு தம்பிடா, நல்ல விளையாட்டு மாடு.
தம்பி.
அவருங்க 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 ஓரம் போய்க்க ஓரம் போய்க்க ஓரம் போய்க்க.
இப்போ ஏ பிரபு டேய், ஒரு அண்ணன் டாட்டா
மாடை பிடிக்க மாடை பிடிக்க மாடை பிடிக்க கீழே விழுந்துருச்சு. ஆ இப்ப இப்ப விளையாடியா இப்ப விளையாடியா இப்ப விளையாடு இப்ப விளையாடு. மணமேல்பட்டி சிந்தா.
மூக்கடா வேற.
ஏ விளையாட்டு மாடியா, மணமேல்பட்டி சித்தா விளையாட்டு மாடு.
இது உதயும் அண்ணா, இது உதயும்.
இங்க அவுத்துக்கிட்டு அவருக்கு ஒரு வயாடு. ஏ கில்லர் விளையாடு மாடியா.
எங்கடா கில்லர் கில்லர்ன்றாங்க, எங்கடா கில்லரு? ஆ
கொடுப்பா. அண்ணே, மாடை ஒரு மாடு தள்ளி அவருங்க.
ஹலோ, என்ன மாடை கட்டி போட்டிருக்காரு, அவுக்க முடியாம நிற்கிறாரு.
ஒரு வய தள்ளி அவருங்க. மாடு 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 ரிட்டர்ன் வருதுண்ணே.
ஆறு மணி காரி இந்தா தான் நிற்குது. என்ன நீ என்ன அவுக்கலை, என்ன அவுக்கலை, இந்தா நிற்குது.
தரியாம்பட்டி கோயில் காலை அவரியா அவரியா தரியாம்பட்டி கோயில் காலை. நாவணிப்பட்டி வேட்டி, நாவணிப்பட்டி வேட்டி இல்லண்ணே. இங்க முடிய மறுபடியும் முடியாது சொல்லிட்டால வாங்கிங்க. அவருங்க அவருங்க மா ஒரு வய தள்ளி அவருங்க. ஒரு மாடா போட்ட மேலூர் நாவணிப்பட்டி மாடு அவுத்தாச்சியா? மேலூர் நாவணிப்பட்டி மேலூர் நாவணிப்பட்டி மாடு அவுத்த மாடு.
அவுத்தா கயிறு அவுத்துக்கா, கயிறு அவுத்துக்கா. பொய்யால
ஒவ்வொரு மாடும் அவருங்க, ஒவ்வொரு மாடும் அவருங்க.
மாலை எப்படா கட்டுவிய? டோரா டோரா ஒரு ஆள் போடா டோருக்கு.
நான்கா கோயில் காலை மிக சிறப்பாக விளையாடு விளையாடு.
மாடை மட்டும் கொஞ்சம் ஷூட் பண்ணிங்க. ஆ
ஒரு வாய் தள்ளி மாடு விளையாட்டு மாடுனே, பாத்துங்க பாத்து வீரர்கள் கவனம். மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. அண்ணே மாடு அவருங்க அண்ணே, கொண்டாங்கண்ணே அண்ணே, மாடை கொண்டாங்கண்ணே அண்ணே.
இது இது இது
மாடை வருது, மாடு வருது.
போர்க்கெல்லாம் ஆண்டா இருக்கு. டேய் போர்க்கெல்லாம் இருக்கு.
மாடை பின்னால் விடாதண்ணே அண்ணே. அண்ணே ஒரு வாயை தள்ளி அவருங்கண்ணே அண்ணே.
ஏய் பாத்துறா.
பட்டி ராஜா திருத்தல் நாயகன் தேவா. ஏ மாடு விளையாடுதே, மாடு விளையாடுதே, கவனம் கவனம் கவனம். ஏய் மாடு விளையாடுதே, கவனம். தொழுவுக்கு பக்கத்துல மாடு விளையாடுது பாயே, கவனம் பாயே. மாட்டுக்குள்ள போயிருந்தா விடுங்க, மாட்டுக்குள்ள போயிருந்தா விட்டுருங்க தம்பிடா. மாட்டுக்குள்ள போயிருந்தா மாட்டை விட்டுருங்க.
ஏ கிட்ட போடா, கயிறு ஓட போடா. ஏ கயிறு ஓட போடா, வாழ எடுத்துட்டான்டா.
பா மாட்டுக்குள்ள போயிருந்தா மாட்டை விட்டுருங்க, மாட்டை பிடிக்காதீங்க.
போ, இதான் நிக்கிறாரு. ஏய் குத்துறா அவனுக்கு, ஓத்தானா குத்துறா.
ஏ ஏ மாடு இன்னொரு மாடு இருபது மாடு தான் இருக்கு, கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க, கொண்டு வாங்க.
மாடு ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
டயர் ஓட்டான்டா.
இனிதே ஆடி மாதம் நடைபெற்ற மிக சிறப்பு மஞ்சுவிரட்டு, உலக புகழ்பெற்ற மின்னக்குடிப்பட்டி
Siva photography, Siva photography.
சிவாவா?
மஞ்சு விரட்டு. சிறந்த மாடுகளும் சிறந்த மாடுபிடி வீரர்கள்.
முழங்கால இருந்து இறங்குது.
தொழுவுல மாடு முடிஞ்சுனே. மாடு விளையாடுற மாடு எல்லாம் விட்டுருங்க. மாட்டுக்குள்ள போச்சுன்னா விட்டுருங்க. தொழுவுல மாடு முடிஞ்சு நிறைவேற்றது. காளி கோயில் மஞ்சு விரட்டு, மின்னக்குடிப்பட்டி மஞ்சு விரட்டு இனிதே நிறைவேற்றது. விழாக்குழுவின் சார்பாக மிக்க நன்றி.
காரி மணிக்கு அங்கண்ணா. சூப்பர்.
அண்ணே தொழுவுல மஞ்சள் முடிஞ்சுனே. தொழுவுல மாடு இல்ல.
இப்போ போதும் அந்த ஐயா ஒரு
அண்ணே தொழு மாடு இனிதே மஞ்சுவிரட்டு நிறைவு பெற்றது. ஆடிப்படைப்பை முன்னிட்டு மின்னக்குடிப்பட்டி மஞ்சு விரட்டு இனிதே நிறைவு பெற்றது. காளைகளின் காளைகளின் உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் கண்டுகளிக்கும் ரசிகர்கள் அனைவரும் விழாக்குழுவின் சார்பாக மாடு நின்று விளையாடுறது கவனம்னே.
கரெக்டாக அதெல்லாம் முன்னெல்லாம் குத்துற மாதிரிலாம் இப்போ பயப்படவே மாட்டேங்கிறான் ஆள்.
மாட்டார்.
ஓ அம்மா
இந்த மாடு வர விட்டாண்டா.
நின்று விடுங்க.
அடுத்து கட்டு, அடுத்து வந்துக்கிட்டு போயிடுச்சு கட்டு.
புகைப்பட கலைஞர்
அந்த மாட்டை அவுக்காம இருக்கான் பாருங்க. இதுக்கு
ஃபோட்டோகிராஃபர்.
காரி மாட்டை கொண்டு போயிட்டாரா?
ஏய் கேமரா எடுத்து விடாம
ஏய் மாடு
உள்ள வச்சு அங்கிட்ட அங்கிட்டு வாங்கியா, அங்கிட்டு வாங்கிக்குதா?
கடைசி மாடு இஞ்சி மாதிரி கட்டாங்க.
விழாக்குழுவின் சார்பாக உங்களுக்கு
ஆ சொல்லுப்பா.
கயிறு ஓட்டிடா. நம்ம யாரு மாப்பா மாப்பிள மாடா இழுத்து விடு, இழுத்து விடு, இழுத்து விடு.
எங்க இருக்கிய?
தம்பி தம்பிடா போட்டோம். லைட்டா லைட்டா
அந்த ஓரத்தில் இருக்கிற கூட விட்டாங்க. ஆஹா, நல்ல சவடா, ரெண்டுமே நல்ல சவ. பெரிய மாடு வெளியேற வேண்டிய மாடு
கூடாங்குறிச்சி சிவா அவருங்க தம்பி.
பெரிய மாடு வெளியேற வேண்டிய மாடு கட்டுடா.
அண்ணே, மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு வேண்டுகோள். சட்டியில வந்து அண்டா சட்டி கொடுத்ததுல ஒருத்தர் போன் தவறி விழுந்துருச்சு. அண்ணே, மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அண்ணே, மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு வேண்டுகோள்ண்ணே. மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு வேண்டுகோள். நானே சட்டி வந்து வா சட்டியில வந்து போன் விழுந்துருச்சு. நானே ஒரு போன் விழுந்துருச்சு. யாருக்கு சட்டியில இருக்குன்னு கல்ல கள்ள அடுத்த வருஷம் லாங்ல இருந்து வந்தவங்களுக்கு அவசியம் அவசியம் அடுத்த வருஷமும் வந்து சிறப்பிக்குமாறு உங்களை விழாக்குழு வந்த அனைத்து மாடுகளுக்கும் அனைத்து வீரர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்து வந்திருக்கிற ரசிகர்களே, மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக புலிகோலா புலிகோலா அண்ணே,
இந்த பையன் அவன் பையன் போட்டு
புலிகோலா அண்ணே, மாடு அருமனே, புலிகோலா சூப்பர்ண்ணே.
அவன் தானே
வேலூர் மாவட்டம் கூட்டூர் கிராமம் சேஞ்சன் பில்லா மாடு அவரு.
குறுக்கே போறாம
வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்க மாடுகள் அனைத்திற்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி. இப்ப இங்க மாடு என்ன மாடுப்பா அவுக்குறேன்னா அவுத்து விடுங்கப்பா மாடா.
நின்றுமுடா நின்றும்.
பிரபு பிரபு அவர்களின் மாடு.
ஏன் கயற போடுறான்டா?
பிரபு
ஏன்டா கயற போடுறான்?
ப்ரோ ப்ரோ கொஞ்சம் தள்ளிக்கோ ப்ரோ. ப்ரோ ப்ரோ நான் சட்டை மட்டும் சட்டா தலைவரே கொஞ்சம் கீழே உட்காந்து லைட்டா.